ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். லஞ்சு தான் சாப்பிட்றோம். மதிய சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே உங்கள் ஞாபகம் வந்துச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னு. பார்த்தீங்கன்னா வடை, பருப்பு வடை, அப்புறமா கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் எங்கள் வீட்டில். அப்புறமா உடம்புக்கு ரொம்பவே சத்தான முருங்கைக்கீரை தேங்காய் பூலாம் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்புன்னு சொல்லுவோம், புளிக்குழம்பு வெண்டைக்காய் போட்டு டேஸ்ட்டான புளிக்குழம்பு சாப்பிட வாங்க, நம்ம சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவை வந்து சாப்பிட்டா ஞாபக ஆற்றல் அதிகமாக இருக்குன்றாங்க. அப்புறம் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் வந்து செஞ்சுருக்குறாங்க எங்கள் வீட்டில். மாங்காவை வந்து முந்தாநேற்று நல்லா குட்டி குட்டியாக வெட்டி ஊற வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா ஊறுகாவை செஞ்சுட்டாங்க. இந்த குழம்பு, இந்த வெஞ்சனம், இந்த ஊறுகாய்க்கு வேறு லெவலாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் சாப்பிட வரீங்களா? பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டோ டேஸ்ட். நல்லா சோறை எடுத்து குழம்ப ஊற்றி பெனஞ்சி அதில் கொஞ்சோண்டு அந்த வெஞ்சனத்தை வச்சு ஒன்றா சேர்த்து சோத்தை வந்து மூடிடணும். அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேறு லெவலாக இருக்கும். இப்படி தாங்க நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாரோம். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கீரை, முருங்கைக்கீரையும் அதில் நல்லா தேங்காய் பூ, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி செஞ்சுருக்குறாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதை அப்படியே எடுத்து சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்ல மழைங்க, சரியான மழை. மழை நின்ன உடனே வெளியில் உட்காந்து சாப்பிட்ற அந்த டைம் வந்து ரொம்ப இனிமையாக இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருந்து வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அப்புறம் ஒரு வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காய் வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அதுவும் டேஸ்ட்டுங்க. உண்மையிலேயே அம்மா வீட்டில் மொத்தத்தில் சாப்பிட்றது டேஸ்ட்டோ டேஸ்ட்டு தான். நம்மளா செஞ்சு சாப்பிட்றது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். அம்மா வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது வந்து அதை விட டேஸ்ட்டு வந்து பல மடங்கு அதிகம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. ஓகே, சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.